ரஷ்யாவினுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சரும் தற்போதைய பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துகிற ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலுடைய செயலாளருமாக இருக்கிற செர்ஜி ஷொய்கு என்பவர் இன்றைக்கு ஈரானில் வந்து இறங்கி இருக்கிறார். ஈரானுடைய பாதுகாப்பு அமைச்சரை சந்தித்திருக்கிறார். ஈரானுடைய ஜனாதிபதி மசூத் பசக்ஷியனை சந்தித்திருக்கிறார். பசக்ஷியன் எங்கள் நாட்டுக்குள் வந்து தாக்குதல் நடத்திய இஸ்ரேலை நாங்கள் ஒரு கை பார்த்தே ஆகுவோம் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு ஈரானில் இருக்கக்கூடிய பல மட்ட ஐஆர்ஜிசியினுடைய தலைவர்கள், ராணுவ தளபதிகள், பெரிய பெரிய ஜெனரல்கள், ராணுவ கிடங்குகள் என்னவெல்லாம் நீங்க பண்ண போறீங்கிறதெல்லாம் ரஷ்யா இன்னைக்கு தெளிவா அனுப்பி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. துணைக்கு வந்துட்டாங்கன்னு அர்த்தம். நேரடியாக இதுவரைக்கும் இப்படி ஒரு ஆள், அதாவது இவர் இவர் வந்து பாதுகாப்பு செயலாளர்னு சொல்றாங்க, அவருடைய ஃபோர்ஸை நீங்க எப்படி இருக்கிறாருங்கிறத மட்டும் பாருங்களேன். ஒரு சாதாரணமாக மஃப்டியில் கிடையாது அவர், அவர் ட்ரெஸ் கோடே இப்படித்தான். அவங்க இராணுவத்தில் இருந்தவங்க, அவங்க இராணுவத்தில் இருந்த ஒருத்தரை அனுப்பி என்ன நடக்குதுங்கிறத பாருங்க என்கிறதுக்காக ஏன் அனுப்புறான்னு கேட்டால், இப்போ யுத்தம் வரப்போகுது, தனக்கு நட்பு நாடாக இருக்கக்கூடிய ஈரானோடு நாங்கள் நிற்க வேண்டும், வடகொரியா வந்து நிற்கிறதா சொல்லிட்டாங்க, சீனா எப்படி நிற்கத்தான் போகுது என்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம், பாகிஸ்தான் உதவி செய்யறதா சொல்லிட்டாங்க. இப்படி இருக்கும்போது ரஷ்யா தன்னுடைய ஆளை அனுப்பி இன்னைக்கு தேசிய, அதாவது ரஷ்யாவுடைய பாதுகாப்பு கவுன்சிலுடைய செயலாளரை அனுப்பி இன்றைக்கு என்ன பண்றாங்கன்னு கேட்டா, ஈரானுடைய பல தலைவர்களோடும் பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மே மாதம் வரைக்கும் ரஷ்யாவுடைய பாதுகாப்பு அமைச்சராக பணியாற்றியவர் இவர். பல்வேறு துறைகளில் பலவிதமான ஒத்துழைப்புகளையும் வலுப்படுத்துவது தொடர்பாக ராணுவத்தினுடைய மூத்த தளபதிகள், ராணுவத்தினுடைய மூத்த அதிகாரிகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அதே போன்று ஐஆர்ஜிசியினுடைய பலவிதமான தளபதிகளையும் அவர் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். இப்படி பல பேரோடு பேச்சுவார்த்தைகள், சந்திப்புகள் நடத்துகிற அதே நேரத்தில் ஹிஸ்புல்லாக்களுடைய முக்கியஸ்தர்களோடும் இவர் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், அதே போன்று ஹமாஸினுடைய முக்கியஸ்தர்களோடு சந்திப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்க இருப்பதாகவும் இன்றைக்கு ஈரானுடைய செய்தி முகமைகள் தகவல்களை சொல்லிக் கொண்டிருக்கிறது. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டா, நேரடியாக ரஷ்யா உதவிக்கு வரப்போகிறது. ஏன்னா அமெரிக்கா தன்னுடைய ஹைசன் ஓவர் அனுப்பி கப்பல் அனுப்பி வச்சிருக்கிறாங்க, சம்பந்தம் இல்லாம ஹொர்முஸ்ல போய் நின்றுகிட்டு இருக்குது. அது வரணும் எங்கன்னு கேட்டா பெர்ஷியன் வளைகுடாவுக்கு வரணும். ஆனா அங்க போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க, நாங்க நிக்கிறோம் பாத்துக்க இஸ்ரேலோட என்று சொல்றதுக்காக தான் வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி நீ இஸ்ரேலோட நீ நின்னா நான் ஈரானோட நிக்கிறேன் பாருங்கிறதுக்காக இன்றைக்கு அவருடைய சம்பந்தப்பட்ட அதிகாரியை அனுப்பி வச்சு என்ன நடக்குதுங்கிறத பாருங்க என்று சொல்லி என்ன பண்ணிருக்கிறார்னு கேட்டா, புட்டின் அதுக்குரிய ஏற்பாடுகளை செய்திருக்கிறார். எனவே இந்த யுத்தம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரப்போகிறது என்பது மட்டும் தெரிகிறது. எப்படியான தாக்குதல்கள் நடக்கப் போகிறது என்பது மட்டும்தான் கேள்வியாக இருக்கிறது. எப்பொழுது நடக்கப் போகிறது என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. ஆனால் தாக்குதல் நடக்கப் போகிறது என்பது மட்டும் உறுதியான ஒரு விஷயமாக இருக்கிறது. ரஷ்யாவும் கைகோர்த்திருப்பது இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையில் ஒரு முக்கிய புள்ளியாக மாறியிருக்கிற அதே நேரத்தில் பாலஸ்தீன மக்களுக்கான ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாகவும் கொஞ்சம் ஆறுதலான செய்தியாகவும் இது மாறுகிறது. காரணம் என்னன்னு கேட்டா, இஸ்ரேலும் ஈரானும் மோதிக்கொள்கிற நேரத்தில் பாலஸ்தீனத்தினுடைய தாக்குதல்கள் ரொம்ப ரொம்ப குறைவடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எது எப்படி போனாலும் பாலஸ்தீன மக்களுக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும், அவர்களுக்கு அவர்களுடைய நாடு கிடைக்க வேண்டும், அவர்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும், அவர்கள் சந்தோஷமாக மற்ற மக்களை போன்று வாழ வேண்டும் என்பதுதான் அனைவர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு உதவியாக இருக்க போதுமானவன். எனவே பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், பாலஸ்தீன மக்களுக்காக துஆ கேளுங்கள், பாலஸ்தீன மக்களுக்காக அனுதினமும் ஐந்து நேர தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு அந்த மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக குரல் கொடுக்கவும் மறந்துவிடாதீர்கள். தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய பயங்கரவாத செயல்பாடுகள் நிறுத்தப்பட வேண்டும் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு.